ஐயோ தடிவார் நிக்கிறானே.
ஏய், வா அப்படியா அப்படியா ஓரம் கட்டு, வண்டி ஓரம் கட்டு.
சார் சார் ரூல்ஸ் படி உங்களுக்கு சாவி எடுத்துலாம் ரைட் சைடுல.
ரூல்ஸா? என்ன ரூல்ஸ்? எந்த ஆர்டிகல் இருக்கு சொல்லு.
சார் சாரி சார், தெரியல சார்.
ரூல்ஸ் என்ன? இறங்க வண்டி விட்டு. இவ்வளோ ரூல்ஸை பத்தி பேசுற, எங்கடா helmet?
Sir basically I'm chemistry student sir. காலையில வரும்போது தான் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிட்டு வந்தேன். கிராவிட்டி செக் பண்றதுக்காக ஹெல்மெட்டையும் கேப்பையும் மொட்டை மாடிக்கு எடுத்துன்னு போய் ரெண்டுத்தையும் கீழே போட்டேன்னா ஹெல்மெட் சிதறிச்சு, கேப்புக்கு எதுவுமே ஆகல.
ம் கெமிஸ்ட்ரியில எங்கப்பா கிராவிட்டி செக் பண்றாங்க?
Sorry sir, physics.
நானும் எவ்வளோ கதை கேட்டுக்கிறேன்டா, ஆனா உன்ன மாதிரி ஒரு பித்தலாட்டத்தை பார்த்ததே இல்லை. இங்க வா, ஓரமா வா, பேசணும் உங்ககிட்ட.
சார் ஹெல்மெட் வாங்க சார் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்தேன்
சரி சரி, நீ ஓரமா வா, பேசலாம்.
சார். இப்போ நீங்க என்ன நம்பல, இப்போ உங்க முன்னாடியே அவனுக்கு கால் பண்ணி அவனை ஹெல்மெட் எடுத்துன்னு வர சொல்லிட்டு கெத்தா நான் போறேன் சார்.
ஓ கெத்தாவா? சரி சரி, முதல்ல போன பண்ண.
ஹலோ மச்சான், எங்கடா இருக்கிற?
மச்சான் வந்து மார்க்கெட்டில் இருக்கேன்டா, வீட்டுக்கு காய்கறி வாங்க.
டேய் மச்சான், வரும்போது தடிக்கிட்ட மாட்டிக்கினேன்டா, ஹெல்மெட் இருந்தா விட்டுறேன்றாரா.
சரி அவள் தானே, இரு நான் வீட்டு பக்கம் தான் போயினுக்கிறேன், அப்படியே எடுத்துன்னு வந்ததாரா.
கொஞ்சம் சீக்கிரம் வா மச்சான். சார் கால் பண்ணி சொல்லிட்டேன், அஞ்சு நிமிஷம் தான், ஹெல்மெட் எடுத்துன்னு வரான், போடுறேன், கிளம்பினே இருக்கிறேன்.
சரி சரி, நீ அப்படி ஓரமா இல்லை அங்கே மொத்தம். ஏய் நிலை, வண்டி நிறுத்துறா.
சார் என்ன சார் பிடிக்கிறீங்க?
ஐயா, நீ என்ன சிகரெட்டா உனக்கு பிடிக்கிறதுக்கு? வண்டி விட்டு இறங்கடா.
நல்லா இருக்கு சார் அப்படி சாவி குத்திங்கன்னா அப்படி ஓரமாக போய் சிஸ்டர் வருவேன்.
ஹெல்மெட் போடல, காமெடி பண்ணுற, இறங்கடா கீழே இறங்கடா.
சார் வீடு தோதான் சார் இருக்கு.
இறங்க கீழே இறங்க. இந்த மாதிரி தான் அவங்க ஒருத்த கதை ஊத்துனுக்குறான். வா
சார் தோதான் சார் இருக்கு வீடு.
வாங்க சார், போலாம் வாங்க சார். இது என்ன இது வரவனா தோதான் விடுது தோதான் விடுதுன்னு கதை குத்துனுக்கிறீங்க. அங்க ஒருத்த அப்படிதான் கதை குத்துனுக்குறான். வாடா, ஃபைன் கட்டு போடா.
சார் மேலே வீடு இங்கே தான் சார் இருக்கு. டேய் நீ எங்கடா இங்க?
நான் தான் தெளிவா சொல்றேனே, போலீஸ் கிட்ட மாட்டேங்கிறேன்.
ஏண்டா போலீஸ் கிட்ட மாட்டினேன்னு சொன்னீங்க, வீட்டாண்ட மாட்டினேன்னு சொன்னியாடா?
ஓ நண்பர் நண்பர் நீங்களே, இவர் தான் உங்க நண்பரா? வா வா.
கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசையா.
ஆயிரம் ரூபாயோட போயிடுன்னு பார்த்தேன், ரெண்டாயிரம் ரூபாய் ஃபைனை கட்டுப்பாங்க. வாங்க.
ஹெல்மெட் எடுத்துன்னு வர சொல்லிட்டு கெத்தா நான் போறேன் சார்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டன் அழுத்தி ஆன்ல வச்சுக்கோங்க. Okay, bye, see you.